வணக்கம். நம்ம இன்றைக்கி Udumalpet அக்ரிலேண்ட்ஸ் டிவியில் நல்ல தண்ணி சோர்ஸோடு இருக்கிற ஒரு பூமியை தான் பார்க்குறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா, உடுமலையிலேருந்து சவுத் சைடு, அதாவது தெற்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டேமுக்கு அருகில் அமைஞ்சிருக்குங்க இந்த பூமி. டேம்லேருந்து ஒரு ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா வாய்க்கால் ஒட்டியே நம்ம பூமியை பார்த்துடலாம். இந்த பூமி எப்படி அமைஞ்சிருக்குன்னா, வாய்க்காலிற்கு தெற்கு மற்றும் வடக்கு பாகங்கள் இரண்டாக அமைந்திருக்கு. வாய்க்காலுக்கு வடக்கு பார்த்தீங்கன்னா தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு அஞ்சு ஏக்கரா தோப்புங்க. இதில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு தென்னை மரங்கள் இருக்குது. அதோட மா அப்புறம் பலா மரங்களும் இருக்குது. தோப்பை சுற்றியும் பார்டரில் தேக்கனுக்கு தேக்க மரம் நட்டியிருக்காங்க. பூமியில் ரெண்டு போர் இருக்குங்க. ஒரு போர் ஆயிரத்தி நூறு அடியில் மம்மானிய தண்ணியோடு இருக்குது. இந்த வறட்சியிலையும் தண்ணி நல்லா ஓடிட்டுருக்குங்க. வீடியோட மொ முதல்ல போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனைங்கிறது பெருசாக இங்கே கிடையாது. ஏன்னா பக்கத்துலேயே திருமூர்த்தி மலை டேம் இருக்குது. எந்த வறட்சியும் தாங்கும் இந்த பூமிகள். இப்போ நம்ம அடுத்து தெம்மரமாக அமைந்திருக்க பூமியை பார்க்கலாம். அது ரெண்டு ஏக்கரா எம்டி லேண்ட், மலையொட்டி அமைஞ்சிருக்குது. இதை சுற்றியும் டோட்டலாக கம்பி வேலி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அந்த பூமியிலேருந்து இந்த பூமிக்கு தண்ணி பைப் லைன் மூலியமாக பாய்ச்சிக்கலாம். நம்ம இங்கே தென்னங்கன்று நட்டினாலும் நட்டலாம், விவசாயம் பண்ணலாம், இல்லை ரெசார்ட் மாதிரி கட்டலாம். இங்கே அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.